Welcome friends, இன்றைக்கி நான் dmart போயிட்டு வந்தேன். என்னென்னா, நேற்று என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்சம் கடைக்கு போனாங்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிறதுக்கு. அப்போது தம்பியை கூப்பிட்டு வெளில போகும்போது டிமார்ட்டில் போயிட்டு 2 போர்வை பெட்ஷீட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு அது பிடிக்கல. பிடிக்கலன்னா அந்த மெட்டீரியல் நான் யூஸ் பண்ண மாட்டோம் ஒன்று. இன்னொன்று வந்து பியோர் ஒயிட்டாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதே மாடல், இதே ஃப்ளவர்ஸ், இதே மாடலில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதே தான். நான் அப்போயே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். டயர்டாக இருந்தது, போயிட்டு அப்புறம் மாற்றிட்டேன். மாற்றிட்டு கேஷ் வாங்கிட்டு, அது ஆக்சுவலி 400 400 ருபீஸ், 800 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தாங்க. அதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் இது வந்து எப்போ பார்த்தாலும் இப்போது தம்பியோ இல்லை அவங்களோ சமைக்க போனாங்கன்னா எனக்கு நான்ஸ்டிக் இருந்தால் பெஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. எனக்கு நான்ஸ்டிக்கே பிடிக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், நான்ஸ்டிக்லாம் எப்பயோ வச்சுருந்ததை கூட யாருக்கோ கொடுத்துட்டேன். இப்போ நான்ஸ்டிக்கே யூஸ் பண்ணாமல் இருந்தேன். சரி, குழந்தைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னா அவன் என்னைக்கா ஒரு நாள் தானே செய்ய போகிறான், ஸோ பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா 379 தான், ஏதோ ஒரு பிராண்டு, எப்போயாவது ரொம்ப ரேண்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு தான். சரி பரவாயில்லன்னு இது வாங்கிட்டேன். வேறு ஒன்றும் இன்றைக்கி அதிகமாக வாங்கலை, சும்மா பிஸ்கெட், அப்புறம் இந்த நூடுல்ஸ், அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இது ஒரு பிஸ்கெட் எனக்காக, இந்த பிஸ்கெட் எனக்காக, இது டீ தூள் எனக்காக, இந்த பிஸ்கெட்டும் எனக்காக. இந்த பாக்ஸ் இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்புறம் சித்துமா இது உனக்காக சீஸ் துருவுனது வாங்கிட்டு வந்தேன். இது சீஸு, இது மாதிரிக்கும் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியே கடைக்கு போனப்போ கொஞ்சம் ஸ்டில்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் dmart போகும்போது. ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நான் இதை மாற்றுறதுக்காக தான் போனேன். சரி அப்படியே ஒரு சில கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டே வரலாம், நம்ம விலாகே போட மாட்டேங்கிறோம், விலாகோட அப்படியே இன்க்ளூட் பண்ணிக்கலான்ட்டு. எப்போயுமே எனக்கு விருகம்பாக்கம் dmart வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். ஏன்னா நம்ம ஏதாவது ப்ராடக்ட் வாங்கினா போய் மாற்றினாலும் மாற்றிக்கிறாங்க. பார்க்கிங் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 1 ஹவருக்கு இல்லை 2.5 ஹவர்ஸ்க்கு 30 ருபீஸ். நம்ம 2.5 ஹவர்ஸ்க்குள்ளார பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டு பில் காமிச்சோம்னா அதுவும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் அதாவது 30 ருபீஸ்னு சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரீ ஆக்சுவலி 2.5 ஹவர்ஸ்க்கு நம்ம இப்போ பார்க் பண்ணிவிட்டு போகிறோம் வெஹிக்கிள்னால் ஃப்ரீ. அதுக்கும் மேலேன்னா தான் 30 ருபீஸ் வாங்குறாங்க பெர் ஹவருக்கு. ஸோ அது எனக்கு கம்ஃபர்டபுள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, காட்டுப்பாக்கம் dmart போயிட்டு வந்தவங்க ரொம்ப பேரோட ரிவ்யூ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லைன்றதை தான் போடுறாங்க. ஈவன் எனக்குமே அப்படி தான். நான் காட்டுப்பாக்கம் போயிருக்கேன். அங்கே போனோன்னா அந்த ட்ராலி பிரச்சனை இருக்குது. யாராவது ஒருத்தவங்க வாங்கிட்டு அவங்க பர்ச்சேஸ் பண்ணி வெயிட் பண்ணி அதுக்கு பின்னாடி போயிட்டு நின்று அது மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது. காட்டுப்பாக்கம் டிமார்ட்டில் என்ன நான் வந்து ப்ளஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சா, எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்கே ஷாப்பிங் போவேன். ஓகே, அதனால் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ஜாலியாக இருக்கும். ஒன்று பர்ச்சேஸ் உண்மையாகவே இரிட்டேட்டாக தான் இருக்கும். எனக்கு அந்த ஷாப் அவ்வளோவா கம்ஃபர்டபுள் எனக்குமே இல்லை. இன்னொரு விஷயம் அங்கே என்னென்னா, வெளியில் பாப்கார்ன் விற்கும். இங்கே விருகம்பாக்கமில் வந்து அந்த பாப்கார்ன் இங்கே சேல் பண்ணுறது இல்லை. ஏன்னா இங்கே வந்து தியேட்டர் மேலே இருக்கிறதாலையா என்னன்னு எனக்கு தெரியல, பாப்கார்ன் மட்டும் இங்கே விற்கிறதில்ல. காட்டுப்பாக்கமில் வந்து வெளியில் சும்மா 30 ருபீஸ்க்கு 60 என்னமோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் பாப்கார்ன் விற்கிறாங்க. அது நல்லாயிருக்கும், ஒர்த் ஃபார் the மணி. அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் காட்டுப்பாக்கம் டிமார்ட்டில். பட் எனக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா எனக்கு விருகம்பாக்கம் டிமார்ட் தான் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம ஒர்க்கிங் டேயில் போனோன்னா ஷாப்பிங் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் எப்போயுமே ஒர்க்கிங் டேயில் தான் போவேன். சம்டைம் வந்து மறந்துட்டு வீக்கெண்டில் என்றைக்காவது போயிட்டாக்கா கஷ்டம். ஆனால் லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக நான் ஷாப்பிங்கே போகலை. என்னமோ ஏதாவது எழுதி கொடுத்து அனுப்பிட்டேன்னா என் ஹஸ்பண்ட் என் பையன் 2 பேரும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அப்படியே பழகியாச்சு. எனக்கு ஏன் இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா, ஒரு சில ரிவ்யூவில் வந்து காட்டுப்பாக்கம் டிமார்ட் பற்றி சொல்கிறாங்க. இந்த ட்ராலி தான் அந்த வெயிட் பண்ணி எடுக்கிறது. இங்கே வந்து டிமார்ட்டில், இந்த டிமார்ட்டில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு ஒரு 5-6 வருஷமாக நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டிமார்ட் எனக்கு பழகிட்டதுன்னா நான் எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்னு எனக்கு மைண்டில் ஈஸியாக இருக்கும். போகிறோமா டப்புன்னு ஷாப்பிங் பண்ணோமா வந்தோமான்னு தோணிடும். ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு இந்த டிமார்ட் ரொம்பவே பிடிக்கும்.
இந்த டப்பா வந்து எம்ஆர்பி என்ன போட்டிருக்காங்கன்னா 299ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் செல்லிங் ப்ரைஸ் வந்து 49ன்னு போட்டிருக்காங்க. இது என்னென்னா இப்படி மூடுற மாதிரி இருக்குது, அதனால் வாங்கிட்டு வந்தேன். சும்மா நார்மல் டப்பா தான், ஆனால் மூடுறது வந்து இப்படி இருக்குது கொஞ்சம் மேலே. சரி எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சரி 49 ருபீஸ்னதும் இதுவும் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ தான். இதுவே கரெக்டாக 1000 ருபீஸ் வந்துச்சு.
ஓகே, டெய்லி ஒரு சின்ன vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு இன்றைக்கி இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ். பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். Thank you.